தில்லி இளவரசி. ஆசிரியர் உரை. டில்லி சுல்தானின் மகளான சுரதானி பேகத்தை தனக்கென்று எடுத்துக்கொண்டு பிபி நாச்சியார் எனும் துளுக்க நாச்சியாராக்கி தன் அருகிலேயே வைத்து கொண்ட வைணவ சமயம் பற்றி எதற்கும் எதுவும் தாழ்ந்ததில்லை என்ற கருத்தை வலியுறுத்தி அக்கால நிகழ்வுகளையும் அவரவர் உணர்வுகளையும் சற்று உள்நோக்கி இந்த புதினத்தில் ஆராய்ந்து உள்ளேன். சுவைக்காக கூட கற்பனை பாத்திரம் எதற்கும் அத்தனை முக்கியத்துவம் தரப்படவில்லை. இப்புதினம் எழுத பல வகையிலும் உதவி செய்த நண்பர்களுக்கு என் நன்றியை கூற கடமைப்பட்டுள்ளேன். இந்து மத நிகழ்வுகளும் கற்பனை கதைகளும் புராண விளக்கங்களும் வாழ்வியலை அடிப்படையாக கொண்டவையே என்பதை இப்புதினமும் தெளிவாக வெளிப்படுத்தும் என்பது என்னுடைய அசைக்க முடியாத நம்பிக்கை. இப்படிக்கு ஆசிரியர். தில்லி இளவரசி, அத்தியாயம் 1. திருவரங்கத்துக்கு இப்படியொரு நிலை வரும் என்று எவருமே நினைத்து கூட பார்த்திருக்க மாட்டார்கள். மண்ணுலக மன்னர்களுக்கு எல்லாம் மா மன்னனான விண்ணுலகையும் தன் காலின் கீழே வைத்து அரசாளும் அழகிய மணவாளர் அரங்கனின் ஆட்சியிலா இந்த நிலை? மண்ணாளும் மன்னர்களுக்கு உரிய பெருமைகளை எல்லாம் விஞ்சி நின்று தமக்கென்று தனித்ததோர் நிலம், தனித்ததோர் படை, தனித்ததோர் குடி, எவர் ஆண்டாலும் எவருக்கும் கட்டுப்படாத, எவராலும் கட்டுப்படுத்தவே முடியாத அரங்கனின் அரசு என்று மார்த்தட்டி சொன்னவர்கள் எல்லாம் இன்றைய நாளை கண்டிருக்க வாய்ப்பு இருப்பின் தம் நெஞ்சை தானே கிழித்து எறிந்து போயிருப்பர். வீதிகள் எங்கும் மக்கள் அலைமோதி கொண்டிருந்தனர். அழுகை குரல்களும் கலங்கிய கண்களும் விம்மி அழும் நெஞ்சங்களும் நகர் முழுவதும் நிரம்பி வழிந்தன. கையில் கிடைத்தவற்றை மட்டும் எடுத்துக்கொண்டு இத்தனை வருடங்கள் வாழ்ந்த வீட்டை துறந்து கறவைகளை காப்பாற்ற வழி தெரியாமல் கூட்டம் கூட்டமாக அழகிய மணவாளரான திருவரங்கனின் கோயில் நோக்கி விரைந்து ஓடி அழுதனர். உள்ளே பெரும் கூட்டம். அத்தனை பேரையும் அமைதிப்படுத்த முயற்சி செய்து கொண்டிருந்தார் அவர். அவர் பெயர் பெரிய பெருமாள். அரங்கனாலேயே அரவணைக்கப்பட்ட பக்தர். திருவரங்க கோயிலின் தலைமை பொறுப்புகள் எல்லாம் தலைமையானவர். அவரது வாக்கு அரங்கனின் வாக்கு என்பது அந்த மக்களின் நம்பிக்கை. அமைதியாக இருங்கள். இக்கட்டான இந்த தருணத்தில் உணர்ச்சி வயப்படுவதை தவிருங்கள். செயலில் முனைப்பை காட்டுங்கள். நகரில் இருக்கும் அனைவரையும் பாதுகாப்பாக நகரச் சொல்லிவிட்டீர்களா என்று கேட்டார் பெரிய பெருமாள். எம் மணவாளரை அரங்கனை விட்டு வேறு எங்கு செல்லினும் ஏதையனே எமக்கு பாதுகாப்பும் மனநிறைவும். அதனால்தான் இங்கேயே வந்துவிட்டோம். எது நடப்பினும் எம் அழகிய மணவாளரோடே நடக்கட்டும் என்று அலறினார் ஒருவர். நல்லதே நடக்கும், கவலை வேண்டாம். அவன் இருக்கிறான் நம்மை காக்க. இப்போது நமக்கான தருணம். நாம் அவன் மீது கொண்டிருப்பது என்ன என்பதை வெளியுலகிற்கு உணர்த்தும் தருணம். ஒற்றுமையாக இருந்து நம் மணவாளரை காத்து நிற்க வேண்டிய தருணம். அவன் அருளாலே அவனை வணங்கியபடியே என்றார் பெரிய பெருமாள்.
ஏனையா இப்படி? சைவமும் வைணவமும் காட்டும் தர்ம வழி நடக்கும் நமக்கு ஏன் இந்த சோதனை? நம் இறைவன் மேல், இறையின் உருவங்களின் மேல் கடுகளவும் நம்பிக்கையே இல்லாத ஒரு கூட்டம் நம் நகருக்குள் புகுந்தது ஏன்? வடக்கிலிருந்து தெற்கு வரை பரவி கிடக்கும் நமது பக்தி வழி வாழ்வை வேறறுக்க இவர்களை அனுமதிக்க நம் அரங்கன் எப்படி சம்மதித்தார்? அவர்கள் கூறுவது போல திசைதான் இறையா? அருவம்தான் இறையா? உருவம் கொண்டு தொழும் நம் தெய்வங்களுக்கு சக்தி இல்லாமல் போனதா? சொல்லி சொல்லி உடைத்து எரிகிறானாமே நமது விக்கிரகங்களையும் சிலைகளையும். உங்கள் கடவுளை வந்து காப்பாற்றிக் கொள்ள சொல்லுங்கள் என்று கேலியோடும் வெறியோடும் கொள்கிறானே எதிர்ப்பவர்களை. ஏன் ஆயிற்று இப்படி? எந்த விதத்தில் குறைவாக போயிற்று நம் பக்தி? காக்க வேண்டிய கடவுள் எல்லாம் கண்மூடி கிடக்கிறார்களே ஏன்? மற்ற எவரையும் விடுங்கள், திருவரங்கத்து வாசிகளுக்கு அரங்கன் வெறும் தெய்வம் மட்டுமா? இல்லையே, உயிரும் உணர்வும் அவன்தானே. சொர்க்கமே கிடைக்கும் என்றாலும் எம் மணவாளனை தினம் தினம் காண முடியாது எனில் தேவையே இல்லை எனக்கு என்று அரங்கனை தவிர வேறு எதையுமே பெரிதென எண்ணாமல் இந்த நகர் விட்டு நீங்காமலேயே காலம் காலமாக வாழும் நமக்கேன் இந்த சோதனை? புலம்பி தள்ளினார் ஒருவர். மொத்த கூட்டமும் அலறத் தொடங்கியது. தமது கை உயர்த்தி அத்தனை பேரையும் அமைதிப்படுத்தினார் பெரிய பெருமாள். மெல்ல பேசத் தொடங்கினார். இது தவறான புரிதல். அரங்கன் நம்மை ஏன் கைவிட்டார் என்று நினைப்பது கூட பாவம். இதற்காகத்தான் முதலிலேயே சொன்னேன் உணர்ச்சி வசப்படாதீர்கள் என்று. எல்லோர் வாழ்விலும் சோதனை காலம் உண்டு. எவர் நினைப்பினும் தவிர்க்கவே முடியாதது இது. இறையின் இந்த நியதியை புரிந்தவர்கள் இது போன்ற நேரத்தில்தான் இறைவனை இன்னும் இறுக பற்றுவர். இறைவன் காப்பான் என்ற நம்பிக்கை இன்னும் ஆழமாக மனதில் புதைத்து கொள்வர். விரக்தி அடையாமல் சோதனையால் வரும் வேதனைகளை தாங்க துணையாக நில் என் தெய்வமே என்று இறைஞ்சுவர் என்றார் பெரிய பெருமாள். இங்கு வேதனையை தீர்க்க வேண்டிய அழகிய மணவாளருக்கும் அரங்கனுக்குமே அல்லவா சோதனை என்று அழுதாள் ஒரு பெண். இல்லை இல்லை, இது இறைக்கான சோதனை அல்ல, நமது பக்திக்கான சோதனை. சொல்லவே முடியாத அத்துணை கொடுமைகளையும் நாம் சந்திக்க நேரிடும், நம்மை சந்திக்க வைக்கும். அத்தனையையும் தாண்டி நீ அவனை பற்றி நினைக்கிறாயா என்பதுதான் இப்போதைய சோதனை. உயிர் கொடுக்க எனக்காக 1000 பேர் உண்டு, உணர்வினை தர முடியுமா உங்களால் என கேட்டு நிற்கிறது இறை. இத்தனை காலமாக எனக்காக நீ செய்த பூஜைகளும் சடங்குகளும் நேர்த்தி கடன்களும் பக்தியும் அத்தனையும் தவறென்று நிரூபிக்க வருகிறான் ஒருவன். உங்கள் வாழ்க்கை முறையே தவறு என்கிறான், உங்களின் நம்பிக்கை தவறு என்கிறான், அத்தனைக்கும் அடிப்படையான என்னையே பொய் என்கிறான். அவனை என்ன செய்வது என்று நான் அறிவேன், நீங்கள் என்ன செய்ய போகிறீர்கள் என்பதைத்தான் பார்க்க போகிறேன் என நம் முன் கேள்விகளோடு அமர்ந்திருக்கிறான் அரங்கன். எவனோ ஒருவனின் பலத்திற்கும் மிரட்டலுக்கும் பயந்து என் மீது கொண்ட நம்பிக்கையினை அரங்கனே எல்லாம் என்ற உணர்வினை இழந்து விட்டுவிட்டு ஓடிவிடுவீர்களா என்று கேட்கிறது இறை.
இதற்கான உங்களது பதிலைத்தான் நானும் எதிர்பார்த்து காத்து நிற்கிறேன் உங்கள் முன்பு என்று பெரிய பெருமாள் முடிக்கும் முன்பு, எவன் வந்து கூறினும் எம் அரங்கனை தவிர வேறு எதையும் நினையோம். உயிர் பறிப்பானா? கவலை இல்லை. எங்கள் மணவாளரோடு கலந்த உணர்வினை தொடக்கூட முடியாது அவனால் என்று கதறினாள் ஒருத்தி. இதைத்தான் அரங்கனான மணவாளனும் எதிர்பார்க்கிறான் நம்மிடம். எதை இழப்பினும் அரங்கன் இருக்கிறான் என்கின்ற அரங்கவாசிகளே, இப்போது அரங்கனையே இழக்க சித்தமாக இருப்பின் என்ன செய்ய போகிறீர்கள் என்பதுதான் நம் முன் உள்ள கேள்வி என்றார் பெரிய பெருமாள். ஆச்சாரியரே, என்ன சொல்கிறீர்கள்? அரங்கனை இழப்பதா? அது நம்மால் இயலுமா? எங்கள் அத்தனை பேரையும் தீயிட்டு கொளுத்தட்டும். அப்போதும் கூட எவனாலும் அரங்கனை தொட்டுவிடக்கூடாது. அது முடியாமல் காப்போம் என்றார் கூட்டத்தில் ஒருவர். அத்தனை பேரும் அவர் கூறியதை ஆமோதித்து அரங்கா அரங்கா என்று உரத்து குரல் எழுப்பினர். அமைதி அமைதி, உணர்ச்சி வசப்பட வேண்டாம். வருகின்ற வழியில் அத்துணை செல்வங்களையும் கொள்ளையடித்து வருகிறான் எதிரி. மக்களிடம் மன்னனிடம் உள்ள செல்வங்களை விட இறைவனிடம் அதன் இருப்பிடத்திலும் உள்ள செல்வங்கள் அதிகம் என்று எவரோ அவனுக்கு வழிகாட்டி விட்டிருக்கிறார்கள். ஒரு ஊரின் செல்வங்கள் அனைத்தும் பொன்னாகவும் பொருளாகவும் இரத்தின வைரங்களாகவும் விலை உயர்ந்த மணிகளாகவும் கோயில் பண்டாரங்களிலேயே உண்டு என்பதனை காட்டி கொடுத்து விட்டார்கள் எதிரிக்கு. அதனாலேயே கோவில் கோவிலாக கொள்ளையடித்து வருகிறான் என்று பெரிய பெருமாளை இடைமறித்து, செல்வங்களை கொள்ளையடித்ததோடு செல்லக்கூடாதா? நமது சமய நம்பிக்கைகளான இறையின் திருவுருவங்களை உடைத்து எறிவது ஏன்? அவன் வணங்குவது மட்டும்தான் இறைவன் என்ற அகம்பாவமா? ஒரு சில இடங்களில் மதம் மாறச் சொல்லி கட்டாயம் வேறாம் என்றார் ஒரு வைணவர். நீங்கள் கூறுவது உண்மைதான். ஆனால் காரணமின்றி காரியமில்லை. அரங்கனை காணாது எத்துணை நாள் உங்களால் உணர்வோடு உயிர் வாழ்ந்துவிட இயலும்? கேட்டார் பெரிய பெருமாள். எத்தனை நாளா? அரங்கனை காண முடியாது எனில் அடுத்த நாழிகை இருப்போமா என்பதே ஐயம்தான் ஆச்சாரியரே. அதேதான், அதுதான் எதிரி நம் திருவுருவங்களை சிதைவுபடுத்த காரணம். ஆள்வதற்கு அவனுக்கு நாடு வேண்டும், நிர்வகிக்க பெரும் செல்வம் வேண்டும். அத்துணைக்கும் மேலாக அவன் ஆளும் பகுதியில் மக்களாகிய நீங்கள் வேண்டும், உயிரோடு வேண்டும், ஆனால் உணர்வின்றி வேண்டும். உங்கள் அத்துணை பேரையும் எது ஒன்றாக்குகிறது? எது உணர்வோடு உங்களை வேற்றுமை பாராது பிணைக்கிறது? இறைவன்தானே, இறை என்னும் உணர்வுதானே. அதற்கு மூல காரணம் எதுவென ஆராய்ந்தான். எவர் முன்பு நீங்கள் கண்ணீர் விட்டு இறைஞ்சுகிறீர்கள் என்பதை பார்த்தான். இறையின் ரூபங்களாக நாம் வணங்கும் விக்கிரகங்களும் சிலைகளுமே அவை என்பதை தெரிந்து கொண்டான். அதனாலேயே அவற்றை உடைத்தெறிகிறான். எந்த புள்ளியில் உங்களின் இணைப்பு சாத்தியமோ அதனை அழிக்க நினைக்கிறான். ஒருங்கிணைந்தால் நீங்கள் பலம் பெறுவீர்கள் என்பதை தெரிந்து கொண்டு ஒருங்கிணைக்கும் சக்தியை அழிக்கிறான். இறையாலேயே தன் திருவுருவத்தை காப்பாற்றிக் கொள்ள இயலவில்லையே என நீங்கள் மனம் வெதும்ப வேண்டும் என்று நினைக்கிறான்.
எதற்காக இவையெல்லாம்? இறை நம்பிக்கன் போய்விடின் தன்னம்பிக்கை போய்விடும். அது போயின் வாழ்நாள் முழுவதும் நீங்கள் மீண்டு எழ முடியாத அடிமைகளே என்பது எதிரிக்கு தெரிந்திருக்கிறது. அதனாலேயே மெல்ல மெல்ல செல்வங்களை கொள்ளையடிக்கிறேன் என்ற பெயரில் நமது உணர்வையும் இறைவனின் பால் நாம் கொண்ட நம்பிக்கையும் தகர்க்கிறான். இதுதான் இப்போதைய புரிதலுக்கான விஷயம் என்றார் பெரிய பெருமாள். இப்போது என்ன செய்வது ஆச்சாரியரே? திக்கற்றவர்களுக்கு தெய்வமே துணை என்பார்களே, இங்கு தெய்வத்திற்கே திக்கு தெரியாமல் போனதே. இல்லை இல்லை, இத்தனை நாள் நாம் வாழ நமக்காக எல்லாம் கொடுத்த அரங்கன் இப்போது நம்மை கேட்கிறான், எனக்கான உங்கள் பங்கு என்னவென்று. செய்ய தவறிவிட்டால் தடம் தெரியாமல் அழிந்து போவோம் என்றார் பெரிய பெருமாள். என்ன செய்ய வேண்டும் ஆச்சாரியரே? அரங்கனுக்காக எதுவும் என்ற பின் எதுவாயினும் கூறுங்கள் ஐயனே என்றார் ஒரு முதியவர். ஒரே ஒரு கேள்விதான் உங்கள் முன் இப்போது. எதிரியின் படைபலம் மிக பெரியது. எதிர்த்து நிற்கும் வலிமையானதோர் படை நம்மிடமில்லை. இருக்கும் வீரர்களை கொண்டு எதிரிகளின் வெற்றியை தள்ளி போட முடியும். அதே சமயம் தற்காத்து கொள்ளவும் முடியும். நமக்காக இல்லாவிடினும் அடுத்த தலைமுறைக்காக அரங்கனை காத்தருள ஒரு வாய்ப்பு நமக்கு கிட்டும். ஒரே ஒரு கேள்வியினை வைக்கிறேன். ஒரு சில நாட்களுக்கு அரங்கனை காண இயலாது தவிப்பீர்கள். ஆனால் உங்கள் வாழ்நாளுக்குள் என்றாவது ஒரு நாள் மணவாளனை காண இயலும். இது ஒரு நிலை. இனி எப்போதும் எக்காலத்தும் அரங்கனை, நம் அழகிய மணவாளனை காணவே இயலாது என்பது ஓர் நிலை. இது இரண்டாவது நிலை. இவை இரண்டில் ஏதாவது ஒன்றை தேர்ந்தெடுக்க வேண்டிய கட்டாயம் நமக்கு இப்போது உள்ளது. உடன் முடிவு செய்யுங்கள் என்றார் பெரிய பெருமாள். என்னையா கொடுமை இது! கொஞ்சம் கொஞ்சமாக நாட்கள் கழித்து சாகப் போகிறீர்களா அல்லது உடனே சாகப் போகிறீர்களா என்பது போன்ற கேள்விக்கு என்னவென்று பதில் சொல்வது? வேதனையோடு கேட்டார் ஒருவர். மாறி மாறி ஒவ்வொருவராக அரற்ற ஆரம்பித்தனர். அத்தனை பேரின் புலம்பலையும் கேள்விகளையும் தனக்குள் உள்வாங்கிக் கொண்டு அமைதியாக இருந்தார் பெரிய பெருமாள். மெல்ல திரும்பி கருவறை இருக்கும் திசையின் கண் கொண்டு நோக்கினார். என்ன சொல்ல அரங்கா? இவர்களிடம் எப்படி சொல்ல? மனதிற்குள் இறைஞ்சினார் பெரிய பெருமாள். அரங்கன் அழகாக புன்னகைக்க ஆரம்பித்தார். மீதியை அடுத்த அத்தியாயத்தில் காணலாம்.